نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله، فإن أحصرتم فما استيسر من الهدي. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن هذا البيت دعامة من دعائم الإسلام، فمن حج البيت واعتمر فهو ضامن على الله، فإن مات أدخله الجنة، وإن رده إلى أهله رده بأجر وغنيمة، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபாய் தாபியீன்கள், ஹுத்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் வல்லநாயனின் கிருபையும் மக்ஃபிரத்தும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ஏழைகளுடைய ஈதாக இருக்கக்கூடிய ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹு தஆலா நம்மை எல்லாம் ஒருங்கிணைத்திருக்கின்றான். இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகின்ற இபாதத்துகளில் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான ஹஜ்ஜை குறித்தும் அதிலே தற்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்களை குறித்தும் தான் இந்த வார ஜும்மாவிலே நாம் சிந்திக்கவிருக்கின்றோம். ஐம்பெரும் கடமைகளில் ஒன்று ஹஜ். அதிக பொருட்செலவும் அதிக உடல் உழைப்பும் தேவைப்படுகின்ற இபாதத்துகளில் ஒன்று ஹஜ். அல்லாஹ் இந்த ஹஜ்ஜை அறிமுகப்படுத்தி பேசுகின்ற பொழுது வாதிம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், சூரா பக்ராவினுடைய நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது ஆயத்தில் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். வாதிம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி உம்ராவையும் ஹஜ்ஜையும் நீங்கள் பரிபூரணமாக நிறைவேற்றுங்கள். ஃபைன் உஹ்சிர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி, ஒருவேளை அதற்கு தடை ஏற்பட்டால் அதற்கு நஷ்ட ஈடாக தமு என்கின்ற ஒரு ஆடை நீங்கள் குர்பானி கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து அதனுடைய சட்டத்திட்டங்களை அல்லாஹு தஆலா அறிமுகப்படுத்தி பேசுகின்றான்.
குர்ஆனுடைய வார்த்தைகளில் ஏராளமான நுணுக்கங்கள் நமக்கு இருப்பதை திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அந்த விதத்தில் வஅதிம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஏன் அல்லாஹு தஆலா ஹஜ்ஜையும் உம்ராவையும் பரிபூரணமாக நீங்கள் நிறைவேற்றுங்கள் ஏன் என்று அல்லாஹ் சொல்ல வேண்டும். அதே போன்று தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, அறிமுகப்படுத்துகின்ற பொழுது, வெறுமனே நீங்கள் தொழுங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. வஅகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், அதிலேயே நிலைத்திருங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். தொழுங்க அப்படின்னு எடுத்து சொன்னோம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் தொழலாம், வருஷத்துக்கு ரெண்டு முறை தொழுலாம், அல்லாஹ் தான் தொழு அப்படின்னு தானே சொல்லி இருக்கான், எப்படியாவது தொழுதால் போதும் என்று நாம் அந்த மனோநிலைக்கு வந்து விடுவோம் என்பதை கருத்தில் கொண்டுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வஅகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், அதிலே நிலைத்திருங்கள், ஐங்காலம் தொடர்படியாக நீங்கள் தொழுவதை வழமையாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்கின்ற வார்த்தையை அல்லாஹ் தஆலா பயன்படுத்தி இருக்கின்றான். அதே போன்றுதான் ஹஜ்ஜை பொறுத்தவரையில் வெறுமனே ஹஜ்ஜு செய்யுங்கள் என்று சொல்லாமல் வஅதிம்முல் ஹஜ்ஜ, ஹஜ்ஜை பரிபூரணமாக செய்யுங்கள். ஹஜ்ஜு செய்யலாம் என்றுதானே அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான். பணத்தை கட்டிவிட்டு போய்விட்டு வந்தால் போதுமானது, எது நம்மால் முடியுதோ அதை செய்துவிட்டு வரலாம், எது நம்மளுடைய உடல்நிலைக்கு மனோநிலைக்கு ஒத்து வரவில்லையோ அதை விட்டுவிடலாம் என்ற மனோநிலைக்கு மக்கள் போய்விடக் கூடாது என்பதை கருத்தில் கொண்டுதான் ஹஜ்ஜினுடைய அனைத்து சட்டத்திட்டங்களையும் தெளிவாக புரிந்து அன்றன்ற தேதியில் என்னென்ன அமல்களை செய்ய வேண்டுமோ அதை முறையாகவும் பரிபூர்ணமாகவும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். வெறுமனே பணம் கட்டியாகிவிட்டது, ஏதாவது செய்துவிட்டு வந்து விடலாம் என்ற மனநிலையில் நீங்கள் செல்லக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டே வஅதிம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், உம்ராவையும் ஹஜ்ஜையும் அதாவது என்னென்ன அமல்களை எப்பொழுது எப்பொழுது செய்ய வேண்டுமோ அப்போது அந்த அமல்களை பரிபூரணமாக நீங்கள் நிறைவேற்றுகின்ற பொழுதுதான் ஹஜ்ஜை நீங்கள் முழுமையாகவும் பரிபூரணமாகவும் செய்து முடித்த ஹாஜிகளாக மாறுவீர்கள் என்பதன் அடிப்படையில் தான் வஅதிம்முல் ஹஜ்ஜ என்ற வார்த்தையை அல்லாஹு தஆலா பிரயோகப்படுத்தி இருக்கின்றான். ஒரு காலத்தில் ஹஜ் என்பது, அதே சமயத்தில் இந்த ஆயத்தினுடைய அடுத்த பகுதியில் வஅதிம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ் என்று சொல்லிவிட்டு ஃபைன் முஹ்சிர்தும், ஒருவேளை உங்களுக்கு தடை ஏற்பட்டால், அது இயற்கையாகவோ செயற்கையாகவோ எப்படி தடை ஏற்பட்டாலும் அதற்காக நஷ்ட ஈடாக ஒரு தமு கொடுத்து விடுங்கள் என்பதையும் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்படியானால் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இப்பேற்பட்ட தடைகள் உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்க நேரிடும். கொரோனா போன்ற காலகட்டங்களில் இயற்கையாக அல்லது செயற்கையாக ஏதாவது ஒரு விதத்தில் தடை ஏற்படலாம், அதையும் நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும் என்பதையும் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஹஜ் என்பது ஆக மிகப்பெரிய இபாதத். அதில் நிறைய உடல் உழைப்பு தேவைப்படும். பொருளாதார ரீதியாக நிறைய செலவுகள் செய்வது போலவே உடல் உழைப்பும் அதிகமாக இருப்பதன் அடிப்படையில் தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை ஜிஹாதிற்கு இணையாக பேசுவார்கள், ஹஜ்ஜை அறப்போருக்கு இணையாக பேசுவார்கள். ஒருத்தர் வந்து கேட்டார், ஜிஹாதுக்காக அழைப்பு விடுக்கப்பட்ட நேரத்தில் ஒரு நபர் வந்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ், என்னால ஜிஹாத் செய்யற அளவுக்கு எனக்கு உடம்புல தெம்பு கிடையாது, அதே மாதிரி எதிரிகளை சந்திக்கிற அளவுக்கு எனக்கு மன ரீதியாக தைரியம் கிடையாது. இன்னி ஜுபானும் வ இன்னி லைஃபுன், நான் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பலவீனமானவன், அப்படின்னா நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டப்பதான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிஹாதுக்கு வர முடியலன்னா என்ன, ஹஜ்ஜுக்கு வாங்க போலாம் அப்படின்னு சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஷத்துர் ரிஹால ஃபில் ஹஜ்ஜி ஃபஇன்னஹு அஹதுல் ஜிஹாதைன், ஹஜ்ஜுக்காக வேண்டி நீங்கள் உங்களுடைய சாமான்களை தயாரித்து வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு பயண சாமான்களை நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு அஹதுல் ஜிஹாதைன், ஏனெனில் அது ஜிஹாதுகளில் ஒரு ஜிஹாத் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்ட செய்தியும் வரலாற்றில் நம்மால் பார்க்க முடியும். ஒரு காலத்துல ஹஜ்ஜில அப்படித்தான் இருந்துச்சு. ஒருத்தர் எழுதி வச்சிருக்கார், ஹஜ்ஜுக்கு போன வரலாற்றை அவருடைய குறிப்பில் எழுதும் போது இப்படி எழுதியிருக்கார், ஸ்பெயின்ல இருந்து நான் ஹஜ்ஜுக்கு போனேன், ஸ்பெயின்ல இருந்து ஜித்தாவுக்கு போகும்போது ஒரு மாசம் ஆச்சு. டமாஸ்கஸ்ல இருந்து வந்த ஷரீஃப்னு ஒரு ஹாஜி, இந்த ஹாஜியினுடைய ஹஜ்ஜு தான் முதன்மையாக அல்லாஹ் கபூல் செய்திருக்கின்றான் இந்த வருடத்தில் அப்படின்னு ஒரு செய்தி ஜுனைத் அல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய இல்ஹாமில் சொல்லப்படுகின்றது. ஹஜ்ஜெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு ஜுனைத் அல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நேரா டமாஸ்கஸுக்கு போய் ஷரீஃப்ங்கிறவர் யாரு அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு அவருக்கு வந்து நன்றி சொல்றாங்க, அவருக்கு வந்து துவா செய்யுங்க அப்படின்னு அவரை போய் முலாக்காத் பண்றாங்க. உங்களுடைய ஹஜ்ஜை தான் இந்த வருஷம் அல்லாஹு தஆலா முதன்மையாக ஒப்புக்கொண்டிருக்கின்றான் அப்படின்னு ஜுனைத் அல் பக்தாதி போய் சொல்றாங்க. அதுக்கு ஷரீஃப் ஹாஜி சொல்றாரு, நான் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கே வரலையே அப்படின்னாரு.
ஜுனைதுல் பக்தாதி கேட்டா, ஹஜ்ஜுக்கு வரலையா? என்னுடைய இல்ஹாம்ல, என்னுடைய கனவுல இந்த வருஷம் உங்களுடைய ஹஜ்ஜை தான் முதன்மையாக அல்லாஹ் ஒப்புக்கொண்டிருக்கின்றான் அப்படின்னு சொல்லியிருக்கானே, அது பொய்யாகாதே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் போது, ஹஜ்ஜுக்கெல்லாம் போலான் தான் நான் இருந்தேன், எல்லா காசுலாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சாச்சு, ஹஜ்ஜுக்கு போறதுதான் பாக்கி. கிளம்ப போறதுக்கு முன்னாடி என் மகன் வந்து என்கிட்ட அழுதுகிட்டே வந்தான். ஏன்பா அழுகிறேன்னு கேட்டேன். அப்ப மகனார் சொன்னாரு, பக்கத்து வீட்டுல என்னுடைய நண்பர்கள் வீடு, என்னுடைய நண்பர்கள் வீடு அவங்க குடும்பமா சேர்ந்து கறி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, இறைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நானும் அங்க இருந்தேன், எனக்கும் கொடுப்பாங்கன்னு இருந்து பார்த்தேன், கொடுக்கல. கேட்டும் பார்த்துட்டேன், கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு அப்படின்னு, இதனால என்னால் தாங்க முடியல அப்படின்னு வந்து அழுதார். என் மகனை கூட்டிட்டு பக்கத்து வீட்டுக்கு போனேன். இது நியாயமா நீங்க செய்யறது? உங்க பையன் என் பையன் தானே, எல்லாம் ஒண்ணு ஒண்ணா விளையாடுறாங்க, இப்படி அவனை பார்க்க வச்சு, சின்ன பையனை பார்க்க வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்கும் போது அந்த வீட்டில் உள்ளவங்க சொன்ன செய்தி. அதுக்கு பிறகுதான் ஹஜ்ஜுக்கு போகக்கூடாது இந்த வருஷங்கிற முடிவுக்கு நான் வந்தேன். அவங்க சொன்னாங்க, அந்த குடும்பத்தில் உள்ளவங்க, எங்களுக்கு சம்பாத்தியம் இல்லை, போதுமான வருமானம் இல்லை, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இனிமே சாப்பிடலன்னா உயிர் வாழ முடியாதுங்கிற அளவுக்கு கடுமையான பசி. அப்படி பசியோட இருக்கும் பொழுதுதான் என் பையன் உங்க பையன் எல்லாம் சேர்ந்து விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. விளையாண்டு முடிச்சுட்டு வந்த உடனே பசி அவனால தாங்க முடியல, எங்களுக்கும் தாங்க முடியல. சாப்பிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அப்படி இருக்கும் பொழுதுதான் ஒரு செத்த ஆடு, தானாக இறந்த ஆடு எங்களுக்கு கிடைச்சிச்சு. உயிர் வாழணும்னா தானா செத்த ஆடை கூட சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துடலாம், அது ஜாயிஸ், அது கூடும். தானாக இறந்த பிராணியை சாப்பிடக்கூடாது. நாம் அறுத்தால் மட்டும்தான், பிஸ்மி சொல்லி அறுத்தால் மட்டும்தான் சாப்பிட வேண்டும், அதுதான் ஹலால். ஆனா உயிரை காப்பாத்தணும் அப்படின்னா தானா செத்த ஆட்டை கூட சாப்பிட்டு உயிரை வாழ்ந்துடலாம் அப்படின்னு தான் அந்த தானா செத்த ஆட்டை தான் நாங்க சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இது உங்க பையனுக்கு ஹலால் ஆகாது, இது உங்க பையனுக்கு ஹராம். எங்களுக்குத்தான் நிர்பந்த சூழ்நிலையில் இனிமேல் உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் அதை சாப்பிடுகின்றோம், இது எங்களுடைய விதி. ஆனால் உங்கள் பையனுக்கு அப்படி அல்ல, உங்கள் பையனுக்கு இது ஹராம் என்றதன் அடிப்படையில் தான் நாங்களாக இதை சாப்பிட்டு விட்டோம், உங்கள் பையனுக்கு தரவில்லை என்று சொன்ன பொழுது எனக்கு அப்பொழுதுதான் ஒரு சிந்தனை வந்தது. பக்கத்து வீட்டுக்காரங்க சாப்பிடக்கூட வழி இல்லாம இருக்கும் பொழுது நான் எப்படி ஹஜ்ஜுக்கு போறது? ஹஜ்ஜுக்காக சேர்த்து வச்சிருந்த எல்லா பணத்தையும் பக்கத்து வீட்டுல கொடுத்து நீங்க வயிறார சாப்பிடுங்க, நல்லபடியா உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துங்க அப்படின்னு கொடுத்துட்டேன். ஹஜ்ஜுக்கு போறதுக்கு என்கிட்ட காசு இல்லை.
ஆனால் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கனவிலே, அவர்களுடைய இல்ஹாமிலே முதன்மை ஹஜ்ஜாக அவருடைய ஹஜ் தான் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. வரலாறு நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், தடை எப்படி ஏற்பட்டாலும் சரி, ஹஜ்ஜுக்காக நீங்கள் தயார் நிலையில் இருந்தால் உங்களுடைய நீயத்தின் அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜுக்கான முழு கூலியை நீங்கள் செல்லாமலும் கொடுப்பான். இந்த வருடம் அவ்வாறு தடை செய்யப்பட்ட ஹாஜிகளுக்கு நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜுக்கான முழு கூலியையும் வழங்குவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே தடை செய்யப்பட்டு விட்டதால் அதை துரதிருஷ்டவசமாகவோ அல்லது நாம் ஏதோ செய்த ஒரு பாவத்தின் விளைவாகத்தான் நமக்கு மட்டும் தடையாக இருக்கின்றது என்ற சிந்தனைக்கு தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹாஜிகள் சென்றுவிடக் கூடாது. சிலுவைக்காரர்கள் அதே சமயத்தில் ஹஜ்ஜுக்காக வேண்டி ஹாஜிகளை இவ்வாறு தடை செய்தல் என்பது இது ஆக மிகப்பெரிய துரோகமான ஒரு செயலாகும். وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ أَنْ يُذْكَرَ فِيهَا اسْمُهُ. அல்லாஹ்வுடைய வீட்டை தொழுது திக்ரு செய்து இதற்கு தடை விதிப்பவனை விட அநியாயக்காரர்கள் வேறு யார் இருக்க முடியும் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய கண்டனத்தை குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றான். எகிப்திலே சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் மன்னராக இருந்த காலம், அப்பொழுது சுமார் தொண்ணூறு வருடம் பலஸ்தீன் சிலுவைக்காரர்களுடைய கையிலே இருந்தது. ஒரு வருடத்தில் ஹாஜிகளை அவர்கள் தடை செய்தார்கள், ஹஜ்ஜுக்கு போகக்கூடாது என்பதாக தடை விதித்தனர். சலாஹுத்தீன் அய்யூபி அப்பொழுது படுக்கையிலே இருந்தார், நோய்வாய்ப்பட்டு. அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டார், யா அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை தா, ஹாஜிகளை தடை செய்யக்கூடிய இவர்களை எதிர்த்து நான் போரிட்டு இந்த பலஸ்தீனை பைத்துல் முகத்தஸை நாம் மீட்க வேண்டும், எனக்கு உடல் ஆரோக்கியத்தை தா, மன தைரியத்தை தா என்று துவா செய்தார்கள். அதன் பின் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தான், உடல் வலிமையை கொடுத்தான். அதற்கு பிறகுதான் சிலுவைக்காரர்களிடமிருந்து, சிலுவை யுத்தக்காரர்களிடமிருந்து பலஸ்தீனை மீட்டெடுத்தார்கள், பைத்துல் முகத்தஸை மீட்டெடுத்தார்கள். அன்றைய வருடம் ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு செல்வதற்கான எல்லா ஏற்பாட்டையும் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் செய்து கொடுத்தார்கள். இப்பொழுது ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் ஏன் தடையானார்கள், எதற்காக வேண்டி அவர்களுடைய ஹஜ் தடையாக இருக்கின்றது, பின்னணியில் என்ன நடந்தது என்பதை நாம் பார்க்கலாம். எப்பொழுதும் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய முறை என்னவென்றால், இங்கு இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள் தனியார் நிறுவனங்கள் அங்கே இருக்கக்கூடிய சவுதி அரசாங்கத்திடம் பணத்தை கட்டி விடுவார்கள். எதற்காக பணத்தை கட்டுவார்கள்? மினா அரபாவிலே டென்டில் தங்குவதற்கான தங்களுடைய ஹாஜிகளுக்குடைய இடத்தை ஒதுக்குவதற்காக வேண்டி முன்பதிவு செய்ய நேரடியாக இங்கே இருக்கக்கூடிய ஹஜ் சர்வீஸ் தனியார் நிறுவனங்கள் அங்கே இருக்கக்கூடிய தனி ஹஜ் சர்வீஸ் சவுதி அரசாங்கத்திற்கு நேரடியாக பணத்தை கட்டி விடுவார்கள். இதுதான் காலம் காலமாக நடந்து வரக்கூடிய நடைமுறை.
ஆனால் இன்றைய தேதியில் இந்த வருடம் மத்திய அரசு தனியார் நிறுவனங்கள் நேரடியாக அவ்வாறு பணத்தை செலுத்தக்கூடாது, இந்திய ஹஜ் கமிட்டிக்கு நீங்கள் பணத்தை செலுத்துங்கள், அந்த பணத்தை சவுதியினுடைய இந்திய தூதரகத்தின் வழியாக சவுதி அரசாங்கத்திற்கு நாங்கள் பணம் செலுத்துவோம் என்று ஒரு சட்ட விதிமுறையை நடைமுறையாக்கினார்கள். இங்கதான் சிக்கலே பிறக்குது. நேரடியாக பணத்தை செலுத்துகின்ற பொழுது எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் மத்திய அரசு, இந்திய அரசு இந்திய ஹஜ் கமிட்டி வழியாக பணத்தை செலுத்தி அங்கே இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தின் வழியாக இனி பணம் செலுத்தப்படும் சவுதி அரசுக்கு என்று சொன்ன பொழுது, வருடந்தோறும் மினா அரபாவுடைய டென்ட்டுக்கு பணம் கட்டுவதற்காக வேண்டி ஒரு கால அளவை நிர்ணயித்திருப்பார்கள். இதற்குள் பணம் கட்டிவிட்டால் உங்களுக்கான முன்பதிவு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஒரு கால அளவை நிர்ணயித்திருப்பார்கள். மத்திய அரசு அவ்வாறு இந்த வருடம் பணத்தை கட்ட முன்வருகின்ற பொழுது நீங்கள் அதற்கான கால வரையறையை தாண்டி விட்டீர்கள் என்று சவுதி அரசாங்கம் அறிவித்து விட்டது. இதை எனவேதான் சுமார் தனியார் நிறுவனங்களின் மூலமாக பதிவு செய்திருந்த சுமார் ஐம்பத்தி இரண்டாயிரம் ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத ஒரு சிக்கலை உருவாகி இருக்கின்றது. இது தனியார் நிறுவனங்கள் மோசடி என்று நாம் பொத்தாம்பதுவாக சொல்லிவிட முடியாது. காரணம் என்னவென்றால் ஹாஜிகளுடைய ஹஜ்ஜினுடைய மதிப்பை அவர்கள் உணர்ந்தவர்கள், ஹாஜிகளுடைய பத்துவாவிற்கு ஆளாக கூடாது என்பதை கருத்தில் கொண்டவர்கள். எனவே அவர்கள் நேரடியாக இதை செய்ய வாய்ப்பில்லை. ஆனால் மத்திய அரசு எப்பொழுதுமே சிறுபான்மை மக்களை, முஸ்லிம்களை பொறுத்தவரையில் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்கின்ற மத்திய அரசு இந்த துறையை சார்ந்த மத்திய அமைச்சர் இந்த வேலையை பார்த்திருக்கின்றார். ஹாஜிகளுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்காக வேண்டியும் இந்திய ஹாஜிகளுடைய கோட்டாவை நேரடியாக குறைத்தால் ஒன்று சவுதி அரசாங்கத்தினிடமிருந்தும் திட்டு வாங்க வேண்டும், இன்னொன்று இந்திய முஸ்லிம்களிடமிருந்தும் நாம் அவலத்தை சந்திக்க வேண்டி வரும். எனவே பாம்பு சாக வேண்டும், தடி உடையக்கூடாது என்றதன் அடிப்படையில் இப்பேற்பட்ட ஒரு சட்ட சிக்கலை உருவாக்கி ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையை மத்திய அரசு உருவாக்கி இருக்கின்றது. எனவே இந்த இக்கட்டான சூழ்நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயம் இதிலிருந்து விரைவில் ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுப்பான். ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை தடை செய்கின்றவர்களுக்கு மிக மோசமான பின்விளைவை அல்லாஹ் கொடுப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே சமயத்தில் ஹாஜிகள் ஒருபோதும் மனம் தளர விடக்கூடாது. மனம் தளர்ந்து விடாமல் இந்த வருடம் இன்ஷா அல்லாஹ் ஒருவேளை வாய்ப்பு இருந்தால் நாம் ஹஜ்ஜுக்கு செல்லுவோம் என்கின்ற உறுதியோடும், அடுத்த வருடம் ஒருவேளை இந்த வருடம் இல்லாவிட்டால் அடுத்த வருடம் நிச்சயமாக நம்மை அல்லாஹு தாலா ஹஜ்ஜுக்காக வேண்டி அழைத்து செல்வான் என்கின்ற உறுதியோடும், இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு செல்லாவிட்டாலும் ஹாஜிகளுக்கு கொடுத்த கூலியை போன்றே நமக்கும் நம்முடைய நீயத்திற்கும் நம்முடைய முயற்சிக்கும் நிச்சயம் வல்லநாயன் கூலியை வழங்குவான் என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் சவுதி அரசு ஒவ்வொரு வருடமும் ஹாஜிகள் விஷயத்தில் கிட்டத்தட்ட கொரோனாவிற்கு பிறகு ஒரு இராணுவ போக்கை கடைபிடித்து வருகின்றது. சவுதி அரசுடைய பாரம்பரியம் என்னவென்றால், இங்கிருந்து யார் ஹஜ்ஜுக்கு சென்றாலும், அது பிரைவேட்ல சென்றாலும் சரி, ஹஜ்ஜு கமிட்டி மூலமாக போனாலும் சரி, யார் ஹஜ்ஜுக்கு போனாலும் அங்க முஅல்லிம்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த முஅல்லிமுடைய வேலை என்ன அப்படின்னா, ஹாஜி இறங்கினதுல இருந்து மக்காவுக்கு வந்து ரூமுக்கு தங்குறது, மினாவுக்கு போறது, அரபாவுக்கு போறது, அந்த ஹஜ்ஜுடைய கடமைகள் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப மக்காவுக்கு வர்றது, மக்கால இருந்து மதீனாவுக்கு போறது, மதீனாவுடைய கடமைகள் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ஏர்போர்ட் வர்றது, இந்த அனைத்துமே முஅல்லிம்கள் பார்த்துக் கொள்வார்கள். முஅல்லிம்கள் அதை மிக நேர்த்தியாகவும் மிகச் சரியாகவும் செய்வார்கள். ஆனால் இன்றைய சவுதி அரசு முஅல்லிம்களுக்கும் ஹாஜிகளுக்கும் உள்ள நேரடி இணைப்பை துண்டித்து முஅல்லிம்களுக்கென்று ஒரு தனித்தனி கம்பெனி ஒன்று உருவாக்கி, அந்த ஒரு கம்பெனிக்கு கீழ் பத்து முஅல்லிம், பதினை பதினைந்து முஅல்லிம் அல்லது ஐந்து முஅல்லிம் என்று இருப்பார்கள். ஒரு கார்பரேட் யுத்தத்தை, கார்பரேட்டுடைய அந்த யுக்தியை கடைபிடித்து ஒரு கம்பெனிக்கு கீழ் இருக்கக்கூடிய ஐந்து முஅல்லிம்கள் இருப்பார்கள். அந்த கம்பெனி தான் ஹாஜிகளுக்கு தேவையான எல்லா வசதியும் செய்து கொடுக்கும் என்றதன் அடிப்படையில் விதியை மாற்றிவிட்டார். இங்கே ரெண்டு சிக்கல்களை ஹாஜிகள் சந்திக்க வேண்டியது இருக்கின்றது. ஒன்று, சரியான வசதி வாய்ப்பு இல்லை, சரியான ஃபாலோ அப் இல்லை, முஅல்லிம்களுக்கும் நேரடி அதிகாரம் இல்லாததால் ஹாஜிகள் அங்கே திணற ஆரம்பிக்கின்றார்கள். கடந்த வருடம் ஏற்பட்ட அசம்பாவிதத்துக்கெல்லாம் இதுதான் காரணம். எனவே சவுதி அரசு இது போன்ற இராணுவ நடவடிக்கையை கொஞ்சம் தளர்த்தி ஹாஜிகளுடைய விஷயத்தில் முஅல்லிம்களை வழக்கம் போல அவர்கள் செயல்படக்கூடிய உரிமையை தந்தால் ஹாஜிகள் தங்களுடைய ஹஜ்ஜை முழு மூச்சாகவும் நிம்மதியாகவும் அவர்கள் ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவ்வாண்டு இருக்கக்கூடிய இந்த சிக்கல்களுக்கு அல்லாஹு தாலா விரைவாக ஒரு நல்ல ஒரு முடிவை தந்து நம் எல்லோருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹு தாலா மப்ரூரான ஹஜ்ஜாக, மக்பூலான ஹஜ்ஜாக, ஒருவேளை ஹஜ்ஜுக்கு செல்லாவிட்டாலும் ஹாஜிகளுக்கு கொடுத்த அதே கூலியை நமக்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.